தமிழரசு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் மாவை சேனாதிராஜா தொடர்ந்தும் செயற்படுவதா அல்லது அவருடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொள்வதா என்பது தொடர்பாக இன்றைய தினம் வாக்கெடுப்பினூடாக தீர்மானம் எடுப்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் கூடியது. இந்த நிலையில் இப்போது தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் மாவை சேனாதிராசாவை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவராக நியமித்துள்ளனர். தலைவராக CVK Sivagnanam, பதில் தலைவராக இருந்த CVK சிவஞானத்தை தற்பொழுது தலைவராக நியமிப்பதற்கு மத்திய குழு தீர்மானித்துள்ளது. இனிவரும் எஞ்சிய காலங்களில் செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு CVK Sivagnanam தலைவராக செயற்படுவார் எனவும் மாவை சேனாதிராசா அரசியல் குழுவின் தலைவராக செயற்படுவார் என மத்திய குழுவில் தற்பொழுது தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் மத்திய குழு கூட்டம் இடம்பெறுகின்ற போது மாவை சேனாதிராசாவினுடைய ராஜினாமா தொடர்பாக வாக்கெடுப்பு நடாத்துவதாக முன்னர் தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் 18 உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட ஆவணம் ஒன்று சபைக்கு கையளிக்கப்பட்டது. அதாவது மாவை சேனாதிராஜா கட்சியினுடைய நன்மை கருதி அவரது நற்பெயருக்கு களங்கமில்லாமல் தன்னுடைய ராஜினாமாவை உறுதிப்படுத்த வேண்டுமென அதில் அவர்கள் கேட்டு 18 பேர் கையொப்பமிட்டு அந்த அறிக்கையை சபையில் சமர்ப்பித்தனர். இறுதியில் கட்சி ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை எடுத்ததாகவும் மாவை சேனாதிராசா கட்சியினுடைய அரசியல் குழுவின் தலைவராக தொடர்ந்து செயற்படுவார் எனவும் கட்சியின் தலைவர் ராஜினாமா செய்ததால் இன்னொருவர் நியமிக்கப்பட வேண்டும் எமது யாப்பிலும் சொல்லப்பட்டுள்ளதாக அங்கு கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. அந்த வகையில் எஞ்சிய காலத்துக்கு சிவஞானம் அவர்கள் செயற்படுவார் என ஏகமனதாக வாக்கெடுப்பு இல்லாமல் முடிவு எட்டப்பட்டதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்றார். இதற்கு உதாரணம் ஒன்றையும் சுமந்திரன் தெரிவிக்கின்றார். முன்னர் மாவை சேனாதிராசா தலைமை பொறுப்பை ஏற்கின்ற போது சம்பந்தன் அவர்களுக்கு தமிழரசு கட்சியின் அரசியல் குழு தலைவராக அவரை நியமித்து மாவை சேனாதிராசாவை தலைவராக நியமித்தோம். அதே போலே தற்போது மாவை சேனாதிராசாவை அரசியல் குழு தலைவராக நியமித்து சிவஞானம் அவர்களை தலைவராக நியமித்துள்ளோம் என சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். எனினும் இந்த நியமனம் தொடர்பாக சிவமோகன் தரப்பினர் அதிருப்தி அடைந்துள்ளனர். சிவமோகன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தான் இவ்வாறான செயற்பாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் இதில் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளது. அவர்கள் வழமை போல எம்மை சாப்பாட்டுக்கு அனுப்பிவிட்டு முடிவை எடுக்கின்றனர். அவ்வாறே இம்முறையும் செய்ய எத்தனித்தனர் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இறுதி தீர்மானங்கள் எடுக்கிறது சாப்பாட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு எடுக்கிறது. இன்றைக்கும் அதான் நடந்தது. இதே போலதான் தேர்தல் நியமன குழுவுக்கு நடந்தது. இது இந்த செயலாளர் இருக்க இந்த கட்சிக்கு இவ்வளவு மோசமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. தலைவரை வந்து நீக்கும் அதிகாரம் இந்த மத்திய குழுவிலே எவருக்குமே இல்லை. அதை நான் நேரடியா பதிவு செய்துட்டு இன்றைக்கு வெளிநடப்பு செய்துள்ளேன். எனவே என்னுடைய நோக்கம் இந்த கட்சியை சீராக்குவதுதான். வழக்குகளை பின்வாங்குவதாக சுமந்திரன் வாக்குறுதி வழங்கி இருக்கிறார். அவரால சாட்டப்பட்டவர்களான் வழக்கு போட்டார்கள் என்பதுக்கு இது ஒரு சாட்சி. எனவே அவர் அந்த ஆக்களை பின்வாங்கி அந்த வழக்குகளை பின்வாங்கினா நானும் வழக்குகளை பின்வாங்கி பொதுச்சபைக்கு போறதுக்கு தயாராகத்தான் இருக்கிறேன். மற்றும்படி இன்றைய இந்த முடிவு என்ன இவர்கள் எடுத்து உங்களுக்கு சொன்னார்கள் என்று எனக்கு தெரியாது. தலைவரை தலைவர் பதவியிலிருந்து நீக்க முடியாது. நாங்கள் கேட்டுக்கொண்டது தலைவர் தலைவராக இருக்கட்டும், அதில் தலைவர் கூட்டங்களை நடத்தட்டும் என்று. ஆனால் அவர்கள் அதில் ட்வீட் பண்ணப்பட்ட செய்தியை வெளியில விடுகிறார்கள் நினைக்கின்றேன். அது செய்தி அல்ல. தலைவர் தலைவராக இருப்பார், பதில் தலைவர் அந்த கடமைகளை ஆற்றலாம். இது என்னுடைய நிலைப்பாடாக.
ஏனையவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா அவர்கள் நிலைப்பாட்டை?
தொடர்ச்சியாக பலர் வாக்குவாதம் செய்தார்கள். கடைசியாக ஒரு முடிவுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் சிலர் செயல்பட்டிருக்கிறார்கள். நான் ஒரு தனி மனுஷனாக அந்த நியாயமற்ற செயல்பாட்டுக்கு பின் செல்ல முடியாது. எப்பொழுது சுமந்திரன் அந்த வழக்கிலிருந்து பின்வாங்குறாரோ அந்த செகண்ட் நானும் என்னுடைய வழக்கிலிருந்து பின்வாங்குவேன்.
எழுதுறீங்களா?
பொறுக்காத போதுமெண்டு பொங்கி இழந்துட்டு போச்சு.
வா பாரு.
இவங்களும் நாங்களும் பாதிக்கப்படுறோம். தமிழ் பேசினாரு. நீங்க சில இதுவெல்லாம் பல
கட்டணும் அதான் சொன்னா.
உங்களோட ஹோட்டல் ஓண்டு போகுது.
இந்த
சம்பந்தப்பட்ட இந்த நாங்கள் பொதுவான பிரச்சனை இல்லாம போறதுக்கு பல்வேறு பேர் சொல்லி கதை.
உங்களை நியாயமான கோரிக்கை முன்வைக்கிறோம். சார், இல்ல சார், வாய்ச்சிட்டு போங்க.
கையை மேலே எடுத்தாத.
சார் எப்படி இருக்கீங்க?
நியாயமான கோரிக்கை ஒன்றை முன் வச்சிருக்கோம், நிறைவேற்றுவோம்.
நீங்க எடுத்த படம் இருக்கா?
வேற.
தள்ளுங்க.
பார்த்தீங்கன்னா.